ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதம் முதல் நாள் என்னெல்லாம் செய்யலாம். ஸோ அது ஃபஸ்ட்டு என்றைக்கு வருது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது நாளைக்கு புதன்கிழமை 17ஆம் தேதி வந்து ஆடி மாதம் வந்து முதல் நாள் தொடங்குது. ஸோ அந்த ஆடி மாதம் முழுவதுமே வந்து நம்ம குலதெய்வத்தையும் அம்பிகையும் வழிபடக்கூடிய ஒரு சிறப்பான மாதம் தான் ஆடி மாதம். ஸோ அதனால் அதோட முதல் நாளை வந்து நம்ம வீட்டில் அம்பிகையோ இல்லைன்னா வந்து நம்ம குலதெய்வத்தையோ நம்ம வந்து ஃபஸ்ட்டு அழைச்சிட்டு வரக்கூடிய முதல் நாளை நம்ம வீட்டில் என்னெல்லாம் செய்யலாங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு முந்தின நாளே பார்த்திங்கன்னா நீங்கள் உங்களோட பூஜை அறை எல்லாமே அழகாக சுத்தம் பண்ணி ஃபோட்டோலாம் தொடச்சி அதுக்கு அழகாக பொட்டெல்லாம் வச்சு நீங்கள் நீட்டாக வச்சுடுங்க. மறுநாள் காலையில் வாசலில் முதல் நீங்கள் சாணம் இருந்தால் சாணம் வலித்து கோலம் போடுங்க, இல்லைனா தண்ணி தெளித்து கூட கோலம் போடலாம். அதுக்கப்புறம் நேராக வந்து நிலைவாசலுக்கு வந்துடுங்க. நிலைவாசலில் நல்லா மஞ்சள்லாம் நல்லா தடவி அதில் குங்குமம் எல்லாமே அழகாக வச்சுட்டு முன்னாடி வந்து மாக்கோலம், அன்றைக்கி ஒரு நாளாச்சு மாக்கோலம் போடுங்க. ஸோ மாக்கோலம் போட்டதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா முன்னாடி, அதாவது நிலைவாசலுக்கு மேலே பார்த்திங்கன்னா மாவிலை தோரணம், அதாவது மாங்காயோட இலையில வந்து தோரணம் அன்னைக்கு ஒரு நாள் முதல் நாள் வந்து கெட்டுங்க. ஸோ மாவிலை தோரணம் அம்பிகையை நம்ம வழிபடுறதுனால அந்த தோரணத்துக்கு கூட வந்து நீங்கள் வேப்பந்தலை இருக்குது பார்த்தீங்களா, அதையும் வந்து நீங்கள் வைக்கிறது அன்னைக்கு ரொம்ப சிறப்பு. ஸோ இதை முடிச்சதுக்கப்புறம் ஸ்ட்ரெயிட்டாக வந்து நம்ம பூஜை அறைக்கு வரோம். ஸோ பூஜை அறையில் நீங்கள் பொட்டெல்லாம் வச்சு நீட் பண்ணிடுங்க. அதே மாதிரி நல்ல வாசம் நிறைந்த மலர்கள், ஏன்னா அம்பிகைக்கு வந்து வாசம் நிறைந்த மலர்கள் வைக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ அதனால் நல்ல வாசம் நிறைந்த மலர்கள், நல்ல சிவப்பு கலர் மலர்கள் இல்லைன்னா வெள்ளை கலர் மலர்கள் எது உங்களுக்கு கிடைக்குதோ நீங்கள் அந்த மலர்களை வந்து நீங்கள் அழகாக வந்து எல்லா பக்கமுமே வச்சுடுங்க. வச்சுட்டு நீங்கள் வந்து உங்களால் என்ன பிரசாதம் வந்து செய்ய முடியுமோ நீங்கள் வந்து அதை செஞ்சு வந்து நீங்கள் அழகாக வந்து அங்கே படைச்சிக்கலாம். ஸோ நிறைய பேர் வந்து குலதெய்வ கோயில்களுக்கு கூட நாளைக்கு வந்து போவாங்க. ஸோ அந்த மாதிரி போகிறவங்க நீங்கள் கோயிலில் போய் நீங்கள் அந்த மாதிரி வழிபடலாம். வீட்டில் இருந்து வழிபடுறவங்க குலதெய்வ ஃபோட்டோ இருந்ததுன்னா அதை வைங்க. இல்லை குலதெய்வ ஃபோட்டோ இல்லை அப்படின்னா நீங்கள் கலசம் அந்த மாதிரி வச்சுக்கலாம். கலசம் வைப்பாங்க பார்த்தீங்களா, ஒரு பித்தளை சொம்பில் மேலே தேங்காய் வச்சு அதுக்கு பொட்டு பூவெல்லாம் வச்சு அதை வந்து குலதெய்வமாக வந்து வழிபடுவாங்க. ஸோ குலதெய்வம் யார் என்னன்னு தெரியல அப்படின்னு நினைக்கிறவங்க கூட கண்டிப்பாக இந்த மாதிரி கலசம் வைக்கலாம். ஸோ கலசமும் வைக்க முடியாதவங்க ஒரு மண் விளக்கு, அகல் விளக்கை வந்து ஏற்றி அதை வந்து நீங்கள் குலதெய்வமாக நினச்சி வழிபடலாம். இது வந்து குலதெய்வ வழிபாடு. ஸோ குலதெய்வம் இல்லாத பட்சத்துக்கு, அதாவது நாங்கள் குலதெய்வ வழிபாடே வந்து செய்ய மாட்டோம், எங்களுக்கு தெரியல அப்படின்னு நினைக்கிறவங்க கூட நீங்கள் எதனா ஒரு அம்பிகை ஃபோட்டோ கண்டிப்பாக வீட்டில் வச்சுருப்பீங்கள்ல, எதனா ஒரு அம்மன் ஃபோட்டோ. ஸோ அந்த ஃபோட்டோவை நீங்கள் குலதெய்வமாக நினச்சி நீங்கள் என்னெல்லாம் வந்து பூஜை பண்ணுறீங்களோ அதை வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து செஞ்சுக்கலாம். அதுவும் நல்லது தான். ஸோ காலையில் வந்து நீங்கள் நல்ல நேரம், ஏன்னா முதல் நாள் வந்து நீங்கள் நல்ல நேரம், ராகுகாலம் யமகண்டம் இல்லாமல் நல்ல நேரம் வந்து நீங்கள் காலையில் பார்த்து காலையிலும் சாமி கும்பிட்டுக்கலாம். அதே மாதிரி ஆடி மாதம் மத்தியானம் வந்து நிறைய இந்த படையல் போட்டு முதல் நாள் வந்து சாமி கும்பிடுவாங்க. ஸோ அவங்க பார்த்திங்கன்னா மதியானம் சாப்பாடு குழம்பு இதெல்லாமே வச்சு சாமி முன்னாடி வச்சு படையல் போட்டு சாமி கும்பிடுவாங்க. ஸோ வேலையெல்லாம் இருக்கிறவங்க, ஆஃபீஸுக்கு போகிறவங்க, வெளியே வெளி வேலைகளுக்கு போகிறவங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலையில் மதியானம் செய்ய முடியாதவங்க மாலையில் சாயங்காலம் கூட நீங்கள் வந்து இந்த பூஜைகள் எல்லாமே வந்து நீங்கள் செஞ்சு இந்த முதல் நாள் வந்து நீங்கள் வழிபடலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த புதிதாக திருமணம் ஆனவர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க அம்மா வீடுகளுக்கு முதல் நாள் ஆடி முதல் நாள் வந்து அவங்க வீடுகளுக்கு போய் அவங்க மாப்பிள்ளைக்கு வந்து நிறைய சாப்பாடு இதெல்லாமே வந்து செஞ்சு போடுவாங்க. ஸோ நிறைய இடங்கள்ல வந்து நான்வெஜ் கூட அன்றைக்கி வந்து சமைப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து சாமி கும்பிட்றதுனால நீங்கள் வெஜிடேரியன் செஞ்சு சாப்பிட்றது வந்து உங்களுக்கு ரொம்ப சிறப்பு. ஏதாவது காலையிலையாச்சும் நீங்கள் நான் வெஜிடேரியன் செஞ்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மதியானம் கூட நீங்கள் என்ன ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணுறீங்களோ நீங்கள் வந்து அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். ஏன்னா முதல் நாள் வந்து நம்ம அம்மனையும் நம்ம குலதெய்வத்தையும் நம்ம வீட்டுக்கு கண்டிப்பாக வந்து கூட்டிகிட்டு வரணும். நீங்கள் இந்த ப்ராசஸ் வந்து கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். ஸோ வீட்டில் தான் பண்ணணும்னு கிடையாது. உங்களுக்கு அருகாமையில் குலதெய்வ கோயில்களோ இல்லை அம்மன் கோயில்களோ இருந்தால் கூட நீங்கள் இந்த ப்ரொசீஜரை நீங்கள் அங்கேயே ஃபாலோ பண்ணலாம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் கண்டிப்பாக நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங் அண்ட் thank you.